வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நாமக்கல் மாவட்டம் பெரியமருதூர் ஐயம்பாளையத்தைச் சேர்ந்த ரமேஷ் என்பவரின் மகன் சுதர்சனம், வயது பதினான்கு. அதே பகுதியைச் சேர்ந்த ராமசாமி மகன் லோகேஷ், வயது பதினேழு. இருவரும் லோகேஷ் தந்தை ராமசாமியின் ஆம்னி வேனை திங்கள் இரவு பதினோரு மணியளவில் கபிலர் மலை பரமத்தி ரோட்டில் ஓட்டி பழகினர். ஆம்னி வேனை சுதர்சனம் ஓட்டினான். எதிரே பரமத்தியிலிருந்து ஈரோடு நோக்கிச் சென்ற காரை இருகூரைச் சேர்ந்த விக்னேஷ் ஓட்டி வந்தார். ரோட்டின் குறுக்கே வந்த ஆம்னி வேன் மீது கார் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஆம்னி வேன் சுக்குநூறாக நொறுங்கியது. சுதர்சனம், லோகேஷ் இருவரும் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். ஜேடர்பாளையம் போலீசார் சிறுவர்களின் உடலை மீட்டனர். விபத்து குறித்து விசாரித்தனர். இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டி பழகும் போது விபத்து ஏற்பட்டு சிறுவர் இருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.
விழுப்புரம் அரசமங்கலம் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு நடிகர் தாடி பாலாஜி பீரோ உள்ளிட்ட உபகரணங்களை வழங்கி மாணவர்களுடன் கலந்துரையாடினார்.
அந்த ஃபோனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற விதம் ஒன்று இருக்குது. அதை பற்றி நம்ம தெளிவாக குழந்தைங்களுக்கு சொல்லணும். ஆசிரியர்கள் ஒரு பக்கம் சொல்லணும், பெற்றோர்கள் வீட்டிலே இருக்காங்க, அவங்க அவசியமாக சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி அந்த ஃபோனில் வந்து டெக்னாலஜின்ற பேரில் வந்து நிறைய வளர்ச்சி இருக்குது, நிறைய தேவையில்லாத விஷயமும் இருக்குது. இதை வந்து குழந்தைங்களுடைய எஜுகேஷன் பாதிக்குது. அதை தாண்டி வந்து குழந்தைங்களுடைய மைண்டே டைவர்ட் ஆகுது. இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஆசிரியர்கள் அவர்களும் அவங்களும் வீட்டில் பெற்றோர்களும் வந்துட்டு டேக் கேர் பண்ணிக்கிட்டா நல்லாயிருக்கும்.
புதுச்சேரியில் சேகரமாகும் கழிவுநீர் ரெட்டியார்பாளையம் கனகநேரி சுத்திகரிப்பு மையத்தில் சுத்திகரிப்பு செய்யப்படுகிறது. சுத்திகரிப்பு நிலையத்தில் விஷவாயு உற்பத்தியாகி பாதாள சாக்கடை வழியாக வீடுகளில் உள்ள கழிவறைகளுக்குள் பரவியது. இதில் ரெட்டியார்பாளையம் புதுநகரில் கழிவறையில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் ஸ்பாட்டிலேயே இறந்தனர். பேச்சு மூச்சற்ற நிலையில் மயங்கி கிடந்த பாகியலட்சுமி மற்றும் பாலகிருஷ்ணா ஆகியோரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர்.
பத்தாவது படிக்குது பொண்ணு. அம்மா கிடையாது, அப்பா இருக்காங்க, ஆயா தாத்தா இருக்காங்க. அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. தாத்தா வீட்டுல இருந்தாரு. பாத்ரூம்குள்ள போச்சு, போனதும் லாக் பண்ணிருந்துச்சு. சரி என்னடா இவ்வளவு நேரம் வரலன்னு அவங்க தாத்தா போய் பார்த்துருக்காரு. மயக்கடிச்சு ஊந்துருக்கு. சரி ஏதோ மயக்கடிச்சு ஊந்துக்குதுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போனதும் சரின்ட்டு பக்கத்து வீட்டுக்காரு அவரும் ஹாஸ்பிட்டல்ல அவரும் மயக்கடிச்சு ஊந்துட்டு அவரையும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. இந்த பொண்ணு ஸ்பாட்லேயே செத்துச்சு. அது முனையிலேயே அஞ்சாவது தெருவுல ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. என்ன ப்ராப்ளம்னு பார்த்தா டேனேஜ் பிரச்சனைனால கேஸ் அடிச்சு இறந்துட்டாங்க.
உங்கள் வீட்லலாம் அந்த மாதிரி வந்ததா?
எல்லார் வீட்லயும் இருக்கு, எல்லார் வீட்லயும் அந்த ஸ்மெல்லு. அதுக்கப்புறம் வந்து போய் சொல்லிட்டு வந்தாங்க, அந்த மோட்டர் போடணும், மோட்டரும் போடல, எதுவுமே செய்யல. அதுக்கப்புறம் போயிட்டு பத்து மணிக்கு மேலதான் மோட்டரே போட்டாங்க.
இன்னைக்கு தான் இருக்கா? ரொம்ப நாளாக இருக்கா அந்த மாதிரி?
ரொம்ப நாளா இருக்கு. யார் எந்த அதிகாரி சொல்ல ஸ்டெப் எடுக்கல.
இன்னைக்கு அதிகமாக இருக்கா அந்த ஸ்மெல்?
ஆமா, இன்னைக்கே அதிகமா இருக்கு. ஏன்னா மோட்டர் போடல. மோட்டர் போட்டாதான் அதெல்லாம் எடுத்து வெளியே கொடுக்கும். நீ மோட்டர் போடல, அதனால மூணு உயிர் இப்ப இறந்துருச்சு.
எவ்வளோ தூரம் அந்த பாதிப்பு இருக்கு?
ஆறு தெருவுலையும், இது நாலா தெரு, அஞ்சு ஆறு மூணு ரெண்டு இந்த தெரு ஃபுல்லா எல்லார் வீட்லயும் அந்த டாய்லெட்ல இருந்து அந்த கேஸ் வர்றது.
என்னென்ன தெரு?
இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க? இதே மாதிரி எல்லா கழிவு நீரும் வருது.
இது ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க இங்க.
எல்லா கழிவு நீரும் இந்த வழி தான் போகுது.
ஆமா, எல்லாமே மெயின் கனெக்ஷனே இங்கதான். அதனால இவ்வளவு பிரச்சனை.
இங்கேருந்து போயிட்டு எங்கே போகுது?
இங்க இருந்து இங்க பக்கத்துலதான் பக்கத்துலதான் இருக்கு. அங்கதான் மோட்டர் போடல. காலையில மோட்டர் போட்டிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. மோட்டர் போடல.
ரெண்டு
உங்க
இப்போ என்ன பண்ணணும்
வாரமாவே
பேருக்கா உங்க பேருக்கா?
நாங்கள்? இப்போ என்ன பண்ணணும்?
அவங்களுக்கு என்ன, நாங்க என்ன பண்ணா இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வராத மாதிரி எங்களுக்கு நல்ல முடிவு எங்களுக்கு கிடைக்கணும்.
அரசு.
இதுதான், வேற ஒண்ணும் இங்க கேட்கல. இப்ப வர அதிகாரிங்க எல்லாமே எங்களுக்கு ஸ்டெப் எடுத்து நல்லபடியா முடிச்சு தரணும்.
ரெண்டு வாரமாவே தாங்க முடியாத நாத்தம். ஏதோ நாத்தம் வருது நாத்தம் வருதுன்னு பெனாயில் வாங்கி ஊற்றி ஊற்றி பார்க்குறோம், போகல. ஆனால் இதனால தான் வருதுன்ற ஒரு விழிப்புணர்வு யாருக்கும் தெரியாது. இந்த அரசாங்கமும் ஆகட்டும், இங்கே இருக்கிற எம்எல்ஏவும் ஆகட்டும், என்னென்ன பாதிப்புகள் வரும்ன்றது யாருக்கும் தெளிவுபடுத்தலை. ஆனால் இன்னைக்கு ஓவராகி மூணு உயிர் போயிடுச்சு. இந்த பாதிப்பு தான் அப்படின்னு தெரியும் போது எல்லா மக்களும் விழிப்புணர்வாக வந்து இதனால தான் இப்போ காலையிலேருந்து உள்ளார யாரும் இல்லை, எல்லாரும் வெளியில் உக்காந்துக்கிறாங்க. இப்போ அரசாங்கம் என்ன பண்ணுது, இந்த ட்ரைனேஜ் கனெக்ஷனு எப்படி கொடுத்தாங்க, ஏது கொடுத்தாங்க? ஆனால் அரசாங்கம் வந்து உத்தரவு போட்டுது, அவங்கவுங்க கனெக்ஷன் கொடுத்துக்கலாம், பதினாறாயிரம் இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் ஏதோ தான் கையில் இருக்கிறத வச்சு அவங்கவுங்க கனெக்ஷனு லைசன்ஸ் வாங்கினாங்களாமா பிளம்பருங்க, அவங்கள வச்சு அவங்கவுங்க கொடுத்துக்கினாங்க. அது மூலயமா இந்த மாரி பாதிப்பு இன்னைக்கு மூணு உயிர் போயிடுச்சு. இந்த அரசாங்கம் கொடுக்குமா? இல்லை இந்த தொகுதியில் நின்னார் அவரு கொடுப்பாரா? எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தணும். எந்த மக்களுக்கும் தெரியாத விஷயம் இது. இந்த டிரைனேஜால கேஸ் உருவாகி நம்ம வீட்டுக்குள்ளேயே வரும், பாதிப்பாகவும் உயிர் சேதமாகும்ன்றது வந்து இன்னைக்கு தொலைக்காட்சி மூலியமா எல்லா மக்களையும் சென்று அடைஞ்சிருக்கு. இதுக்கு அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுத்து இதை சரி பண்ணும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இனி ஒரு உயிர் கூட ஒரு வீட்டில் போகக்கூடாது, அதை இந்த அரசாங்கம் நிறைவேற்றி தரணும்னு கேட்டுக்கோம்.
ஸ்மெல் ரொம்ப அதிகமாக தான் வரும். அதுதான் டெட்டால் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நாங்கள் கம்முன்னு விட்டுடுவோம். இன்றைக்கி தான் அந்த கேஸ் வந்து காலை எழுந்திரிக்கும் போது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. சரி, நம்ம வீட்டு தான் கேஸ் சிலிண்டர் ஏதாவது திறந்துருக்குன்னு போய் பார்த்தா அது க்ளோஸில் தான் இருந்துச்சு. அப்புறம் பாத்ரூம் போய் பார்க்கும்போது ஸ்மெல்லு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, மற்ற நாளை விட ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. தலையே லேசாக அப்படியே சுற்றுற மாதிரி இருந்துச்சு, கண்ணு எரிச்சலாக இருந்தது. அப்புறம் வெளியே வந்து பார்க்கும்போது அந்த குழந்தை அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் கூட்டு ஆட்டோவில் கூப்பிட்டு போனாங்க. அதுக்கப்புறமா தெரிஞ்சது இந்த ட்ரைனேஜால தான் அந்த பிரச்சனை வந்ததுன்னு சொல்லி.
உங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? எப்படி நீங்க
எங்கள் வீட்டில் வயசானவங்க அம்மா இருக்காங்க, எயிட்டி ஏஜ் மேலே இருக்காங்க, எயிட்டி ஏஜ் மேலே இருக்கும். பசங்க ரெண்டு பசங்க இருக்காங்க, நானும் என்னோட ஒய்ஃப் இருக்கோம், அஞ்சு பேர் இருக்கோம். மேலே குடியிருக்காங்க, அவங்க ஒரு நாலு பேர் இருக்காங்க. எல்லாருக்குமே இந்த கம்ப்ளைண்ட் தெரிஞ்சுது.
ரொட்டீன் பாத்ரூம்ல ஸ்மெல் வருது.
ஸ்மெல் வந்துச்சு, நிறைய வந்துச்சு இன்னைக்கு, அதிகமாக ரொம்ப அதிகமாக இருந்தது, வழக்கத்தை விட அதிகமாக வந்துச்சு. அதுக்கே வந்து ப்ராப்ளம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டேங்க் ஒன்று கட்டாமல் இருந்தால தான் அந்த பிரச்சனை அதில் வந்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் தொட்டி கட்டியிருக்கோம் ஆல்ரெடி, எங்களுக்கு ஸ்மெல் வந்துட்டு தான் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்துன்னு சொல்லி தான் மேலே போனோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம் இப்போ. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் அதே கம்ப்ளைண்ட் இருக்குது.
இது சம்பந்தமா புகார் தெரிவிச்சிங்களா?
புகார் தெரிவிச்சோன்னா அங்கே போய் சொல்லுவாங்க, மெயின் ஆஃபீஸில் போய் சொல்லுவோம் ஏன் அந்த மாரி இருக்குன்னு சொல்லிட்டு. செக்ஷன் பண்ணாமல் மிஷின் போடாமல் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் செக்ஷன் பண்ணி மிஷின் போடுவாங்க. அப்புறம் இருப்பாங்க, அப்புறம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மெல் அதிகமாக வரும். இது வழியாக தண்ணி நிறைய வெளியே வரும். தெருவில் காலியே வைக்க முடியாது, அந்தளவுக்கு ஸ்மெல் அதிகமாக இருக்கும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஆயிருக்கு, இந்த ட்ரைனேஜால் இந்த பிரச்சனை வந்து.
இது தான் ரொம்பிட்டோம். இந்த பக்கம் தான் தண்ணி போவோம். நாங்கள் சொல்லுவோம், நான் அவங்க கேட்கறதே கிடையாது. நாளைக்கு வரேன், இன்னைக்கு வரேன், இப்படி கொசு மருந்து அடிக்க மாட்டாங்க. சரியாக வந்து ஒரு லைன் பார்க்க மாட்டாங்க. ஊருக்குள்ள யாரும் வர்றதே கிடையாது. இன்னைக்கு தான் எல்லாரும் வந்தாங்க. எனக்கு மயக்கமாகுதுப்பா. நான் இப்போ தான் வீட்டுக்கே வரேன். காலைல போய் முருகர்களை வாங்கி வந்துட்டு
எதுக்காக அங்கே போய் பயத்தில்
பயத்தில் இல்லை, எல்லாரும் வெளியே போங்கன்னு சொன்னாங்க. குழந்தைங்கலாம் இட்டுமே ஒரு ஒருத்தர் சேஃப்டி பண்ணிட்டு இப்போ தான் வீட்டுக்கே வரேன். சின்ன சின்ன குழந்தைங்க, அப்புறம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் கேட்கணும்ல, மயக்கம் வர குழந்தைங்க சொல்லி இட்டுன்னு போய் விட்டுட்டு அங்கேயே கொண்டு இப்போ தான் வீட்டுக்கே வந்தோம்.
காலையில என்ன நடந்ததுன்னா, நாங்கள் ஓடியாந்தோம். மூணு பேரும் இந்த பாத்ரூம்லயே கிடக்குறாங்க. என் பிள்ளை ஒன்று ஒன்றா தூக்காந்து, என் பிள்ளையும் தந்து விட்டு புள்ள தந்து ஒவ்வொருத்தரையா தூக்காந்து போட்டோம். ஒரு சொரணி இல்லை அவங்களுக்கு அங்கேயே. இதுங்க ரெண்டாவது பொழைச்சிக்கிட்டு ஏதோ தண்ணி கிண்ணி ஊற்றி தொட்டு தடவி மாற தடவி விட்டோம். ஒன்றும் பொழைக்கிறமே இல்லை. பொண்ணு மட்டும் அப்படி ஜாடையா அப்படி காட்டினா இன்னும் அதோட விட்டோம். இது ரெண்டும் ஓமக்கட்டை மாரி தான் எதிர் விட்டான். அங்கே தான் ஓடியாந்தோம் நாங்கள் வேகமாக ஓடியாந்து. என்ன
பாத்ரூம்ல இருந்து
கஷ்டம். எனக்கே உடம்பு சரியில்லாதவ தான் என்ன வெளியே தந்து விட்டாங்க ஜனங்க. பாவம், இந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இவங்க பாரு தண்ணிலாம் குட்பட்டி இவங்க பாரு ஆதரிக்கிறாங்க பாரு, என்னதான் ஈத்தந்து ஈத்தந்து பெரியவங்க எல்லாம் வெளியே விட்டாங்க. மூணு பேருக்கு ஒன்னா பார்த்தோமே. எனக்கு அப்படியே மனசு சாஞ்சுங்க. காலையில மாவா பெருக்குனாலே சோளத்தை போட்டு பெருக்குனாலே தொடர்ந்து போட்டு அந்த பொண்ணு அந்த அம்மா ஓரமா அந்த முருங்கை குச்செல்லாம் ஆக்குச்சு.
நாங்கள் அந்த தெருவு, ஆனால் வீட்டுலலாம் ஒரு மாதம் ஸ்மெல் ஒரு ப ஒரு மாசமா வருது. நாங்கள் என்னமோ வாசனை வருது எல்லா துணி பார்த்தா இது என்ன என்னன்ட்டு நாங்கள் ரூம் ஸ்ப்ரே அடித்து அது இதுன்னு எல்லாமே செய்வோம். இருந்தாலும் அந்த ஸ்மெல் வந்துக்கினே தான் இருக்கும். இந்த கரண்ட்டு நின்னா கூட அந்த ஏர் வந்துடும். கரண்ட்டு நின்னா கூட அந்த ஸ்மெல் வந்துடும். உள்ள இருக்க இருக்க முடியாது. அந்த மாதிரிலாம் இருக்குங்க இங்கே. என்ன பண்ணுறது? இப்போ மூணு உயிர் போயிடுது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
காலைல இந்த புள்ள வந்து வெளியே வந்து திரும்பி உள்ளே போச்சு, பாத்ரூம் போச்சு பொழுது. அவள் உள்ளே மயக்கம் அடிச்சு விழுந்துருச்சு. அது தெரியல, அவங்க வீட்டில் அவங்க கூப்பிட்டு தட்டி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் கதவை உடச்சி போய் உள்ளே போய் பார்த்தா புள்ள மயக்கம் அடிச்சு விழுந்துருச்சு.
என்ன ஆச்சு?
அதான் இந்த கேஸ் இதான் ஸ்மெல்லு தாங்காது தான் அது மாதிரி ஆயிட்டு. அது அவங்க நாங்கள் தான் அப்புறம் இப்போ கிட்ட போய் பார்த்து தண்ணி கிண்ணிலாம் ஊற்றி பார்த்தோம், ஒன்றும் வேலைக்கு ஆகல. உடனே ஆட்டோ.
நீங்க போனீங்களா? உங்களுக்கு ஸ்மெல் வந்துச்சா?
ஆ, எங்கள் வீட்லேயும் வருது. எங்கள் வீடு எதிர் வீடு தான், எங்கள் வீட்லேயும் தான் வருது. எங்கள் வீட்டில் வெளியே பைப் இருக்கிறதுனால வெளியே வருது. அதனால வந்து லெட்டின் பாத்ரூம் உள்ளே இருக்குது.
இது முன்னாடி இருக்கிறதுனால இது அப்படியே மேலே அடிச்சுட்டுது.
இதே மாதிரி அடிக்கடிக்கு வருமா?
முன்னாடி வரும். இப்போ கொஞ்ச நாள் வந்து இப்போ நடுவில் இது மாதிரி தோண்டி எடுத்து ஒரு மூட்டை இருந்து அந்த பக்கம் அது ஏழு மூட்டை என்னமோ இருந்து அதை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ வந்து கொஞ்ச நாளாகவே வந்து இந்த மாதிரி ஸ்மெல் வருது.
அந்த வாய்க்கா தண்ணி வந்து தான் அது வந்து நாற்றம் அடிச்சுது, மயக்கம் அடிச்சு பாத்ரூம் பாத்ரூம் போய்க்குது. கால் கூட கழுவலம்மா, கால் கூட கழுவலம்மா. புள்ள மயக்கம் அடிச்சு கீழே விழுந்துக்குதும்மா. நான் சொல்லிட்டு போனேம்மா, ஏம்மா நாறுதும்மா இன்னைக்கு என்னன்னு தெரியல போவாதம்மான்னு சொல்லிட்டு போனேன் சொல்லிட்டு போனேன். அது நீங்க என் கொலுசை காட்டுறேன், நான் என் செல்வரா நீ உன் கொலுசை காட்டுன்னு காட்டுறேன். அது ஏம்மா இன்னும் நான் பாத்ரூம் போகலம்மா, அப்புறமா ஆகும்மா எனக்குன்னுச்சு. என் கொலுசு தோ பாரு, தோ பாரு என்ன மாதிரி மோதிரம், அது கருப்பாயிருக்குது பாரு. இன்னைக்குதான் நான் சொல்லிட்டு தானே போறேன், பாத்ரூம் உள்ள போவாதம்மான்னு சொல்லிட்டு தானே போறேன் நான்.
ரொம்ப நாளா இருக்கு. எவ்வளோ நாளா இருக்கு?
அது வந்து திடீர்னு தாங்க வந்தது, திடீர்னு தான். இன்னைக்கு இன்னைக்கு வந்து அதிகம் வழக்கத்துக்கு மாறா காலையில ஆறு மணிக்கு நாரும். இன்னைக்கு வந்து வழக்கத்துக்கு மாறா அப்படியே ஒண்ணுமே முடியாததான். நான் தண்ணி அண்டாவில இருந்த தண்ணி மொண்டு ஊத்த முடியல, குனிஞ்சி ஷவர் போட்டு ஷாம்பு போட்டுட்டேன். அந்த தண்ணியெல்லாம் எடுத்து கீழே ஊற்றிட்டு ஷவரை திறந்து விட்டு நான் தலை தே குளிச்சுட்டு போனேன். நான் அப்படின்னு சொல்றேன், ஏம்மா நாருதுமா பாத்ரூம் போவாதம்மான்னு சொல்லிட்டு தான் போனேன் நான் வேலைக்கு. நான் காலையில அவங்க அப்பன் கூட தானே போறேன். அவர் படுத்துன்னு கிடக்குறாரு, இந்த பொண்ணு வீட்டுல இருக்குது. எல்லாரும் மூணு பேரும் வீட்டுல தானே இருந்தாங்க. நானும் என் மகனும் தானே போறோம் வேலைக்கு. வேலைக்கு போய் ஒரு செகண்ட் கூட அவளை எம்மா செல்வராணிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சாமான்னு நான் எந்த பறந்து வந்தேன், எப்படி வந்தேனே எனக்கே தெரியலண்ணா.
ரெட்டியார்பாளையம் பகுதியில் விஷவாயு வேகமாக பரவியதால் குடியிருப்பு வாசிகள் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். அப்பகுதியில் தீயணைப்பு வீரர்கள் முகாமிட்டு கண்காணித்து வருகின்றனர்.
கழிவறையில் உற்பத்தியான நச்சு காற்றுனால ஒரு அஞ்சு பேர் வந்து உ- உடம்பு பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னு மெசேஜ் எங்களுக்கு கேள்விப்பட்டதும் எங்கள் மருத்துவ குழு இங்கே வந்து ஆய்வு செஞ்சதில் ஒரு மூணு பேர் வந்து உ- உயிரிழந்துட்டாங்க. அதில் ரெண்டு பேர் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. யூஸ்வலாக கழிவறையிலையோ இல்லை பாதாள சாக்கடையிலையோ அந்த நச்சு காற்றுகள், கார்பன் மோனாக்சைடு, ஹைட்ரஜன் சல்ஃபைடு இல்லைன்னா மீத்தேன், இதில் இந்த மூணு காற்றுகள் வந்து வெளியில மேலே எவாப்ரேட் ஆகணும். அது போகாமல் கழிவறைக்குள்ள வந்து மூணு நாளையில இருந்ததுன்னா இந்த ஆக்சிஜன் கான்சன்ட்ரேஷன்லாம் கம்மியாகி அந்த அந்த நச்சு காற்றை ஜனங்க ப்ரீத் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரலாம். மு- ந- நினைவில்லாம போகலாம், மூச்சு திணறல் வரலாம், உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். அது வந்து இதுல வந்து இன்னைக்கு அஞ்சு பேர் அஃபெக்டா இருக்காங்க. அதுல ரெண்டு பேர் நல்லா இருக்காங்க, மூணு பேர் இறந்துருக்காங்க. மூணு பேர்ல வந்து எழுபத்தி ரெண்டு வயசு பாட்டி ஒருத்தாங்க, ஐம்பத்தி நாலு வயசு ஒரு பெண்மணி ஒருத்தாங்க, அப்புறம் ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு ஒண்ணு. இது வந்து ஒரே வீட்டில் ஆகல, ரெண்டு மூணு வீட்டில் ஆயிருக்குது.
அது வந்து என்ன காரணங்கிறத வந்து இப்போ பிடபிள்யூடி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லாம் வந்து கலெக்டர்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கேருந்து அந்த கேஸ் லீக் ஆச்சுன்னு பார்த்துட்டு இருக்காங்க.
தர்மபுரி மான்காரன் கொட்டாய் பகுதியைச் சேர்ந்தவர் சின்னசாமி, வயது முப்பத்தாறு. இவர் தனது மகனை பள்ளியில் விடுவதற்காக டூவீலரில் சென்றார். வழியில் மகன் ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வேண்டுமென கேட்டான். டூவீலரை நிறுத்திவிட்டு சோலை கொட்டாய் ரோட்டை கடக்க பிளாட்பாரத்தில் நின்றார். அப்போது பாப்பிரெட்டிப்பட்டியிலிருந்து தர்மபுரி நோக்கி சென்ற தனியார் பஸ் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருந்த சின்னசாமி மீது மோதியது. இதில் சின்னசாமி சம்பவ இடத்திலேயே இறந்தார். மகன் கண்முன்னே தந்தை இறந்த துயர சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியது. மதிகோன்பாளையம் போலீசார் பஸ் டிரைவரை கைது செய்து விசாரிக்கின்றனர்.
விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் புகழேந்தி. நடந்து முடிந்த லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தில் தீவிரமாக ஈடுபட்ட நேரத்தில் உடல்நலக்குறைவால் இறந்தார். அதைத் தொடர்ந்து அந்த தொகுதி காலியானதாக தேர்தல் கமிஷன் அறிவித்தது. தேர்தல் விதிகள்படி காலியான சட்டசபை தொகுதிக்கு ஆறு மாதத்திற்குள் இடைத்தேர்தல் நடத்த வேண்டும். அதன்படி விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிப்பை தேர்தல் கமிஷன் நேற்று அறிவித்தது. அத்தொகுதிக்கு ஜூலை பத்தாம் தேதி ஓட்டுப்பதிவும் ஜூலை பதிமூன்றில் ஓட்டு எண்ணிக்கையும் நடக்கிறது. விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா போட்டியிடுவார் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அன்னியூர் சிவா திமுக விவசாய அணி செயலாளராக உள்ளார். விக்கிரவாண்டி தொகுதிக்கு மாற்றுக் கட்சிகள் வேட்பாளரை அறிவிக்கும் முன்னரே திமுக முந்திக்கொண்டு வேட்பாளரை களமிறக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே கே பாப்பாங்குளம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி உள்ளது. இங்கு ஐம்பத்தோரு வயதான கண்ணன் என்பவர் இடைநிலை ஆசிரியராக வேலை பார்த்தார். இன்று காலை வழக்கம் போல் பள்ளிக்கு டூ வீலரில் சென்றார். செல்லும் வழியில் பதுங்கியிருந்த மர்ம நபர்கள் ஆசிரியரை வழிமறித்து அரிவாளால் சரமாரியாக வெட்டினர். இதில் படுகாயமடைந்தவர் ஸ்பாட்டிலேயே பரிதாபமாக இறந்தார். கமுதி டிஎஸ்பி இளஞ்செழியன் தலைமையில் போலீசார் விசாரணை நடத்தினர். ரியல் எஸ்டேட் மற்றும் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக ஆசிரியரை மர்ம நபர்கள் வெட்டி படுகொலை செய்திருக்கலாம் என தெரிகிறது. தனிப்படை அமைத்து கொலையாளிகளை போலீசார் தேடுகின்றனர். கோவை ஏர்போர்ட்டில் பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலையை செய்தியாளர்கள் சந்தித்தனர். அவர் மைக்கை நீட்டும் போதெல்லாம் பேட்டி கொடுக்கணுமா என கேள்வி எழுப்பினார்.
லைஃப்ல ஏர்போர்ட்ல பிரஸ் பார்க்க மாட்டாங்க. இது எல்லாமே ஆர்டர் பண்ண போறோம், ஸ்டாகர் பண்ண போறோம். கட்சியில் எல்லா பிரஸ் மீட்டும் அப்படி தான் நடக்கும். பாத்ரூம் போகும்போது வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எங்க ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். நீ கோயம்புத்தூர்ல நான் பிரஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸ்ல மட்டும் தான் நடக்கும். இல்ல இல்ல தலைவர் உங்களுக்கு ஸ்கெடியூல் கேலண்டர் போட்டு கொடுத்துருவாருண்ணா. நாளைக்கு பார்ப்போம். பட் எனக்கு சொல்லுவார் உங்களுக்கு.
சரி, ஆனா இன்னைக்கு இல்லை.
எல்லாம் எல்லாம் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி ப்ராப்பரா நீ கேலண்டர் போடணும்.
Okay, thank you.
ஏன்னா நானு நம்ம பிளைட்ல இருந்து இறங்குறோம், ஏதோ ரெண்டு விஷயம் நடந்திருக்கும், நம்ம இங்க வரும்போது தெரியறது இல்ல. அதுக்காக முறைப்படி கட்சி ஆஃபீஸ்.
கர்நாடகாவிலிருந்து தமிழகத்திற்கு தேவையான தண்ணீரை பெற்றுத்தர வேண்டும், ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையை திறக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பூம்புகார் முதல் மேட்டூர் வரை தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கம் சார்பில் ஊர்வலம் நடக்கிறது. திருச்சி வந்த ஊர்வலத்தை விவசாய சங்க தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் வரவேற்றனர்.
மத்தியில் மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றிருப்பதை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். ஆனால் பிரதமராக மோடி பதவியேற்பதற்கு மக்கள் அனுமதிக்கவில்லை. எனவேதான் தேசிய ஜனநாயக முன்னணி தலைமையில் மோடி பிரதமராக பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த நிலையில் அனைத்து மாநிலங்களையும் கண்காணிக்க வேண்டிய, ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டிய பிரதமர் மோடி தன் தலைமையிலான அமைச்சரவையில் முரண்பாடுகளை உருவாக்குகிற வகையில் அடிப்படை நோக்கோடு புதிய அமைச்சர்கள் நியமனம் செய்யப்பட்டிருப்பதாக வந்திருக்கிற தகவல் அதிர்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக மத்திய அரசின் ஜல்சக்தி துறை இணை அமைச்சராக, தனி பொறுப்புமிக்க அமைச்சராக கர்நாடக மாநிலத்தை சார்ந்த சோமண்ணா நியமிக்கப்பட்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டிற்கும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் தெலுங்கானாவிற்கும் ஆந்திராவிற்கும் மகாராஷ்டிராவிற்கும் கோவாவிற்கும் இடைப்பட்டிருக்கிற நீதாதார பிரச்சனைகளில் அனைத்து மாநிலங்களோடும் சண்டை போட்டுக் கொண்டிருப்பது கர்நாடக அரசாங்கம். எனவே இந்த கர்நாடக அரசாங்கத்தின் சார்பில் நீர்ப்பாசனத்துறைக்கு அமைச்சர் பொறுப்பை மோடி கொடுத்ததின் மூலம் தென்னிந்தியாவின் ஒற்றுமையை சீர்குலைக்க முயற்சி எடுத்திருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக சோமண்ணா பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். வேறு மாநிலத்தை சார்ந்தவர் அதற்கு அமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும். காவிரியில் உரிய தண்ணீரை பெற்றுக் கொடுக்க வேண்டும். தொண்ணூத்தி எட்டு டிஎம்சியை நிலுவை வைத்திருக்கிற கர்நாடகம் இன்றைக்கு கிடைக்கின்ற தண்ணீரெல்லாம் அணைகள் நிரப்பப்பட்டு ஏரிகளில் நிரப்புகிறது. பெற்றுத்தர வேண்டிய நமது காவிரி நடுவர் மன்றம் ஒதுங்கிக் கொண்டிருக்கிறது. அதிலே காப்பாற்ற வேண்டிய, கேட்டு பெற வேண்டிய தமிழ்நாடு அரசு இதுவரையிலும் முதலமைச்சர் வாய் திறக்க மறுக்கிறார். எனவே விவசாயிகள் போராட்டத்திற்கு மதிப்பளிக்க தவறியதால் தான் பிரதமர் மோடி இன்றைக்கு விவசாயிகளுடைய எதிர்ப்பால் தன்னாட்சி அதிகாரத்தோடு ஆட்சி நடத்த முடியாத நிலைக்கு தோல்வியை தழுவிருக்கிறார். நான் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களை கேட்கிறேன், பிரதமர் மோடிக்கு அண்ணன் போல செயல்படுகிற நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ளாக விவசாயிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை கைவிட வேண்டும். தமிழக நீராதார உரிமைகளை உறுதிப்படுத்த வேண்டும். தமிழக விவசாயிகள் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும். போராடுகிற விவசாயிகள் கோரிக்கைகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும். மாறாக குண்டர் சட்டம் போட்டு கைது செய்வீர்களே ஆனால் உங்களுக்கும் மோடிக்கு ஏற்பட்ட நிலை ஏற்படும் என்பதை எச்சரிக்கிற வகையிலே இந்த பேரணி நடந்து கொண்டிருக்கிறது.
பக்ரீத் பண்டிகை வரும் பதினேழாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி வாணியம்பாடி ஆட்டுச்சந்தைக்கு ஆடுகள் வரத்து அதிகளவு இருந்தது. ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகள் விற்பனையானது. கூடுதல் விலைக்கு ஆடுகள் விற்பனையானதால் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்தனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. ஓட்டுப்பதிவு ஜூலை பத்தாம் தேதி நடக்கிறது. இதையொட்டி தேர்தல் நன்னடத்தை விதிகள் அமலானது. இதன் ஒரு பகுதியாக கண்காணிப்பு குழு வாகனத்தை கலெக்டர் பழனி துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் வந்து நாம் நேற்றைக்கு வந்து மதிப்புக்குரிய எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா மூலமாக அறிவிக்க அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து நமது மாவட்டம் முழுவதும் நடத்தை விதிகள் வந்து அமலுக்கு வந்திருக்கிறது. ஸோ அதற்காக நம்மளுடைய இன்னைக்கு வந்து நம்ம மூன்று எஃப்எஸ்டி, மூணு எஸ்எஸ்டி நிலையான ஸ்குவாட்ஸ் அண்ட் ஃப்ளையிங் ஸ்குவாட்ஸ் மூணு வந்து நம்ம இன்னைக்காக இன்னைக்கு அந்த பணிகளை வந்து இன்னைக்கு தொடக்கி வச்சிருக்கிறோம். அவங்க வந்து விழுப்புரம் விக்கிரவாண்டி அசம்பிளி தொகுதியில் இருக்கிற பகுதிகளில் வந்து அவங்களோட ஆப்ரேஷன்ஸ் இருக்கும். அங்கே இருக்கிற வாகனங்கள் வந்து அவங்க சோதனைகள் தொடர்ந்து செய்வாங்க. அதுக்காக அந்த பணிகளை நியமித்திருக்கிறோம். அதை தொடர்ந்து மா மாவட்டம் முழுவதும் உள்ள அந்த மாவட்ட மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் பிரகாரம் அந்த ஃபிளாக்ஸு, போஸ்டர்ஸ், சுவரில் எழுதியிருக்கிற இதெல்லாம் வந்து அழிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வேண்டியிருக்குது. முதல்ல வந்து அரசு அலுவலகங்களில், அரசு சார்ந்த அலுவலகங்களில் இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன. அதை தொடர்ந்து பொது இடங்களில் இருக்கிறது எல்லாமே இன்னும் ஒரு அடுத்த நாளைக்கு ப பதினோரு மணிக்குள்ள முடிக்க சொல்லி அறிவுறுத்தியிருக்கிறோம். அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் அனைத்து நடைமுறைகளும் அதில் வந்துடுங்க சார்.
கோவை மாவட்டம் இடையர்பாளையத்தைச் சேர்ந்தவர் முத்துக்குமார், வயது முப்பத்தி ஏழு, தனியார் ஊழியர். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் பல லட்சம் ரூபாய் கடன் வாங்கி ஆன்லைன் ரம்மி விளையாடி தோற்று போனார். கடனை திருப்பி செலுத்த முடியாததால் இரண்டு முறை தூக்கில் தொங்கினார். இரண்டு முறையும் உறவினர்கள் அவரை மீட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்து உயிர் பிழைக்க வைத்தனர். ஹாஸ்பிட்டலிலிருந்து மீண்டு வந்த முத்துக்குமார் வீட்டில் யாரும் இல்லாத நேரம் பார்த்து மூன்றாவது முறையாக தூக்கில் தொங்கினார். அவரை உறவினர்கள் மீட்டு வழக்கம் போல் தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அங்கு அவர் இறந்தார். கவுண்டம்பாளையம் போலீசார் விசாரிக்கின்றனர். நாகையில் செயல்பட்டு வந்த அரசு ஹாஸ்பிட்டல் ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டது. மருத்துவமனையை நாகையிலேயே தொடர்ந்து செயல்படுத்த வலியுறுத்தி பல போராட்டங்கள் நடக்கிறது. இதே கோரிக்கையை வலியுறுத்தி நாகை நெடுஞ்சாலையில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் நாகை நெடுஞ்சாலையில் மூன்று மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
போதும் போதும் போதும்.